அனைவருக்கும் devotional சார்பாக வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தை மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி தாங்க. நம்ம கிச்சன் இருக்கு இல்லையா, கிச்சன்ல செய்யக்கூடிய ஒரே ஒரு சின்ன எளிமையான வழிபாடு தாங்க. நம்ம கிச்சன் ஸ்லாப்ல இந்த மாதிரி இப்படி எழுதி பாருங்க, வீட்டுல மகிழ்ச்சி,பணம், ஆரோக்கியம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும். தை மாத வெள்ளிக்கிழமை என்றாலே தனி சிறப்பும் மகத்துவம் நிறைந்தவை. இந்த தை வெள்ளிக்கிழமையில ஒரு சில காரியங்களை செய்தாலே நம்முடைய வாழ்க்கையில் இன்னல்கள் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்கும்னு சொல்வாங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தினமாகும். எனவே அன்றைய தினத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து வருவது செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமைக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை தை மாத வெள்ளிக்கிழமைக்கு தனி பெருமையும் தனி சிறப்பும் உண்டு. அந்த வகையில் தை மாத வெள்ளிக்கிழமையில் ராகு கால வேளையில் அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் குடும்பத்தில் இன்னல்கள் தீர்ந்து விடும்னு சொல்வாங்க. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை அதிகாலையில் பெண்கள் எழுந்து நீராடி நம்ம வீட்டு பூஜை அறையில் அனைத்து தெய்வத்திற்கும் மலர்கள் அணிவித்து மகாலட்சுமியின் படத்தின் முன்பு வெற்றிலையின் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மீது ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இது போன்று சிறிய வாழை இலை மீது கல்வுப்பை பரப்பிவிட்டு அதன் மீது அகல் வைத்து வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். அல்லது குத்து விளக்கில் நெய் அல்லது நெல்லெண்ணெயால் ஐந்து முகங்கள் ஏற்றி மனதார பிரார்த்திக்கு வரலாம். இந்த மூன்றில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி நிரந்தரம் வாசம் செய்யணும்னா வெள்ளிக்கிழமை வீடெல்லாம் மனம் கமலும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக சந்தோஷத்துடன் வாசம் செய்ய நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போட்டு வைக்க வேண்டும். அதே போல வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவு மகாலட்சுமியும் மற்ற நல்ல தேவதைகளையும் நம்முடைய சமையல் அறை பார்ப்பதற்காக வருவார்களாம். அதனால நம்ம வீட்டு சமையலறை ரொம்ப சுத்தமாக வச்சிருக்கணும். எச்சில் பாத்திரங்கள் போட்டு வைக்க கூடாது. சமையலறை மேடையும் அடுப்பையும் கழுவி துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். சிறிது பச்சரிசியை ஊற வைத்து அரைத்து மாவாக்கி அதில் சமையல் மேடையில் ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து ஓம் அக்ஷயம் என்ற வார்த்தையை எழுதி ஏதாவது வாசனை பூவை அதன் மீது வைக்கலாம். சிறிய பாத்திரத்தில் சாதம் போட்டு தண்ணீர் ஊற்றி அடுப்புக்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் அன்னலட்சுமி என்றுமே தங்கி இருப்பாங்க. அதே போல பூஜை செய்யும் பொழுது கிச்சனிலும் தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் அரிசி மாவினால் வாசல்ல கோலம் போடுவது இன்னும் ரொம்ப நல்லது. பெண்கள் கையில் வளையல், நெற்றியில் பொட்டு வைத்திருக்க வேண்டும். வளையல் அணியாமல் விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாது. லட்சுமி கடைக்கண் நம்மேல் பட வேண்டும் என்றால் தை மாத வெள்ளிக்கிழமையில கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து அதிகாலை நேரம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில வெள்ளி விளக்கில் பசுனை ஊற்றி வெண்மையான பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றி வீட்டில் அஷ்டலட்சுமி யோகம் உண்டாகும்.
அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். துர்க்கை சன்னதியில் நெய் தீபம் அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபடுவதால் குடும்பத்தின் மீதான திருஷ்டிகள் நீங்கிவிடும். அதே போல் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு பிரசாதத்தை செய்து கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்கி வருவதால் தானியமும் தனமும் குடும்பத்தில் பெருகும். அவ்வளவுதான்ப்பா. நம்ம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், கிச்சனில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை சிம்பிளா தெளிவா பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.